இருந்த இடத்தில் இருந்து கொண்டு உலகத்தை ஆட்டி படைக்கும் ஸ்திர ராசிகளான ரிஷபம், சிம்மம், விருச்சிகம், கும்பம் இவை நாளும் மிகவும் யோகமான ராசிகள். இந்த ராசிகளை ராசிகளாக லக்னங்களாக பெற்றவர்கள் மகா புண்ணியவான்கள் என்றே கூறலாம். ஏனெனில் இவர்கள் உலகத்தில் ஓடோடி உழைப்பதை காட்டிலும் உலகத்தில் இருக்கின்ற இடத்தில் கொண்டு உலகத்தில் உள்ளங்கையிலால் தானே அசைக்கும் வல்லமை பெற்றவராய் இருக்கின்றார்கள். அதாவது ரிஷபம் என்று சொல்லப்படும் சுக்கிர பகவானின் ஆட்சி வீடாகவும் சந்திர பகவானின் உச்ச வீடாகவும் வருகிறது. சிம்மம் என்று சொல்லப்போகும்போது ஒளி நாயகனாக காலபுருஷனுக்கு 5 என்று சொல்லக்கூடிய சூரிய பகவானின் ஆட்சி வீடாகவும் முலத்திருவிட வீடாகவும் வருகிறது. விருச்சிகம் என்று சொல்லும்போது செவ்வாய் பகவானின் ஆட்சி வீடாகவும் ராகு பகவானின் உச்ச வீடாகவும் வருகிறது. கும்பம் என்று சொல்லப்படும் பொழுது சனீஸ்வரா மூலத்தினுடைய ஆட்சி வீடாக வருகிறது. ஆக மொத்தம் இந்த 4 வீடும் மிகவும் விசேஷமான வீடுகள். இந்த ராசிகளிலே லக்னாதிபதி, ராசியாதிபதி, சூர்யாதிபதி என்று சொல்லக்கூடிய விதி, கதி, மதி மூவரும் உட்கார்ந்து இவற்றை பெரும் தனக்காரன் குரு பகவான் காலபுருஷனுக்கு 9 கூடிய பாக்கியாதிபதி குரு 5 7 9 பார்வையாக பார்க்கும் அமைப்பு ஒரு ஜாதகருக்கு ஏற்பட்டு அந்த லக்னம் லக்னாதிபதிக்கு 2 பற்றி யோகாதிபதி ராஜ யோகாதிபதி இருக்கும் அமைப்பு ஒரு ஜாதகருக்கு ஏற்பட்டால் இந்த ஜாதக மிகவும் யோகம் பெற்ற தனவந்தராகவும் ராஜயோகம் பெற்ற அசாதாரண சர்வ வல்லமை படைத்தவர்.